ஈரோடு, நெய்வேலி போன்ற நகரங்களிலும் பல ஆண்டுகளாக புத்தக காட்சிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த மூன்று ஆண்டுகளாக மாவட்டந்தோறும் தமிழ்நாடு அரசின் சார்பில் புத்தக காட்சிகள் நடத்தப்படுகின்றன. எல்லா இடங்களிலும் நூல் வெளியீட்டு விழாக்கள், கருத்தரங்குகள் நடைபெறுவது வழக்கம். சென்னையில் கடந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகிறது. பபாசி என்ற அமைப்பு தான் சென்னையில் புத்தக காட்சியை பொறுப்பேற்று நடத்தி வருகிறது. தென்னிந்திய புத்தக பதிப்பாளர்கள் புத்தக விற்பனையாளர்கள் சங்கம் என்பதின் ஆங்கில சுருக்க வடிவம்தான் பபாசி. தமிழ்நாடு அரசின் உதவியுடன் தான் இவை நடக்கின்றன. மாவட்ட ஆட்சியர் பல மாவட்டங்களில் பொறுப்பேற்று நடத்துகிறார்கள். முதல் ஜெயலலிதா முதல்வராக இருந்தபொழுது அவர் ஒருபோதும் புத்தக காட்சியை திறந்து வைக்கக்கூட வந்ததில்லை. கல்வித்துறை அமைச்சர் வந்து திறந்து வைப்பார். ஆனால் அதற்கே பபாசி நிர்வாகிகள் பல முறை அலைய வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் புத்தக கண்காட்சி வளாகத்தில் ஆங்காங்கே ஜெயலலிதாவின் பேனர்கள் மட்டும் வைக்கப்பட்டிருக்கும். அதன் முன் கழிவுகளை போடுவதற்கு பபாசி நிர்வாகத்தினர் அம்மா காலடியில் குப்பை போடுகிறாய் என்று பாய்ந்து வந்து சண்டையிடுவார்கள். கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு அவரே புத்தக காட்சிக்கு அடிக்கடி வருவார். கண்காட்சியை திறந்து வைத்திருக்கிறார். புத்தக வெளியீட்டை திறந்து வைத்திருக்கிறார். பல ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து ஒரு கோடி ரூபாயை நிதியளித்து அதன் மூலம் ஆண்டுதோறும் சிறந்த படைப்பாளிகளுக்கு விருது வழங்கும் பொறுப்பை பபாசியிடமே ஒப்படைத்தார். யார் யாருக்கு விருது என்ற விவரத்தை கலைஞரிடம் பபாசி கூறுவதில்லை. அதில் கலைஞர் தலையிடுவதும் இல்லை. முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றார். அவர்தான் புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தார், விருதுகளை வழங்கினார். அதன்பின் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் அவர்தான் இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியை திறந்து வைத்தார், விருதுகளை வழங்கினார். அரசு உதவியுடன் நடைபெறும் புத்தக காட்சியில் கருத்தரங்களில் பேச அழைக்கப்படும் நபர்கள் முதல் கடைகள் ஒதுக்கப்படுவது வரை எல்லாவற்றும் கவனித்துக் கொள்வது பபாசி நிறுவனம்தான். இந்நிலையில் புத்தக கண்காட்சி விழாவுக்கு சென்னை புத்தக கண்காட்சி அரங்கில் பேச வந்தார் நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான். நிகழ்ச்சியின் தொடக்கமே தமிழ்தாய் வாழ்த்துண்டு குறிப்பிட்டு நீராடும் கடலுடுத்த பாடலுக்கு பதிலாக பாரதிதாசன் எழுதிய வாழ்வினிலே செம்மையை சேர்ப்பவள் நீ என்ற பாடலை ஒளிபரப்பினார்கள். சீமானின் திராவிட ஓவாமை அரசியலுக்காக மாநில அரசையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் கூட அவமதித்தார்கள். அதை பொறுத்து கொண்டு அதுக்கு ஒத்துழைத்தார்கள் பபாசியினர். இன்று எனக்கு தெரியாது என்னும் பபாசி தலைவரும் மேடையில் தான் அமர்ந்து சீமானுடன் பேசிக் கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு பேசிய சீமான் புத்தக அரங்கில் ஒரு பகுதிக்கு சூட்டப்பட்டிருந்த கலைஞர் பெயரை சுட்டிக்காட்டி கேவலமாக கேவலப்படுத்தி பேசிவிட்டு வழக்கம்போல் தன்னுடைய கேவலமான அரசியல் வார்த்தைகளை உதிர்த்திவிட்டு அரசியல் செய்துவிட்டு போனார். இதை பபாசி நிர்வாகிகள் பலர் வாயை மூடி பார்த்து கொண்டிருந்தார்கள் உடைய யாரும் தட்டி கேட்கவில்லை. பபாசி நிறுவனமோ நிகழ்ச்சிகளை பத்தி பதிப்பாளர்கள் பொறுப்பில் தான் விடுகிறோம் என்று சொல்லி தப்பிவிட்டார்கள். புத்தக பதிப்பாளரோ எனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் பேசிவிட்டு சென்று விட்டார் என்று கூறியிருக்கிறார். இவர்களுக்கு தான் பதிப்பகத்துறை முன்னேற்றத்திற்கான ஒரு கோடி ரூபாயை கலைஞர் கருணாநிதி தனது சொந்த பணத்திலிருந்து கொடுத்துள்ளார் என்பதை எண்ணும் பொழுது நெஞ்சு பொறுக்கவில்லை என்ற பாடல் தான் ஞாபகத்திற்கு வருகிறது. அறிவார்ந்த புத்தக அரங்கில் கேவலங்களும் கேலிக்குத்துகளும் பொறுப்பில் இருந்து கொண்டு கேடுகட்டவர்களை மேடையேறி பேச வைத்தால் கேடுகட்ட வார்த்தைகள் தான் வரும். சீமானை போன்ற கேடுகட்ட மிக மோசமான அரசியல் தலைவரை அவர் தலைவன் என்ற பெயரில் கூட்டி வந்து பேச வைத்த பபாசி நிறுவனம் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பபாசி தலைவர் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். கலைஞர் கொடுத்த ஒரு கோடி ரூபாய் காசை வாங்கி கொண்டு கலைஞரை கேவலப்படுத்துவதற்கு பபாசி நிறுவனத்தினர் ஒத்து போயிருக்கின்றனர் என்பது மிகவும் ஒரு கேவலமான செயல்.